சொல்றீங்க, நீங்களும் அடைஞ்சிருவீங்க வாங்க, உணர்வுல வாங்கன்னு சொல்றீங்க.
ஆமா, உண்மைதான்.
ஆனா உண்மை இப்பவும் இன்னும் நீங்க சொன்ன அந்த ஒரு வார்த்தை ஐயா, எனக்குமே பிறவி அடைஞ்சு போகலாம் விருப்பம் இல்லைங்கய்யா, எல்லாரும் இருக்கீங்கல்ல அடரைக்கு நானும் இருப்பேன்னு சொன்ன பாத்தீங்களா ஐயா, கருணை உண்மை.
ஆமா.
அங்க பெரிய கருணைங்க அது வந்து அது வந்து இறைவன் அடைய நினைக்கிறவங்க கூட அப்படி நினைக்க மாட்டாங்கய்யா. அது எப்படி நான் போவேன், எல்லாரும் இருக்கீங்கல்ல, உங்களை விட்டு நான் அப்படி போவேன்னு சொன்னீங்க பாத்தீங்களா ஐயா, அது வந்து பெரிய உனக்கு எனக்கு ஒரு இப்ப மண்டையில தட்டி விட்ட மாதிரி இருந்ததுங்க உண்மையிலேயே.
ம். ஆமா. ம்.
ஆமாங்க, ஆமா, சரி.
சரி சரிங்க, நன்றி நன்றி நன்றி.
இது எனக்கு இது கேட்கவே வேண்டாங்க, நீங்க வேணாங்க. அது உங்களுக்கு எது எது நல்லதோ அது பண்ணுங்க. ஆமாங்க, நான் இன்னும் நான் பக்குவப்படணும்னு தான் நான் நினைச்சிட்டு இருக்கேங்கய்யா.
சரிங்க, சரி சரி, நல்லது. ஏன்னா இப்போ நம்ம இப்ப நீங்க இந்த ஆன்மாவா இருக்கிறீங்க, இப்ப நீங்கள் அந்த ஒரு பக்குவத்தோட இப்ப நான் சொன்னதை கேட்டு உங்களுக்கு சரியான ஒரு ஒரு எக்ஸ்பிளைன் கொடுக்குறீங்க இல்லையா? இதே போல எல்லாருக்கும் கேட்டா கூட அது எப்படி பண்ணணும்னு தெரியல.
ஆமாங்கய்யா, ஆமாங்க,
வேற ரெண்டாவது பக்கம் இப்ப நம்ம இந்த பதிவை நம்ம போட்டோம்.
அது உண்மைதாங்கய்யா. அப்படிதாங்க நானும் இருந்தேன் ஐயா, நானும் அப்படிதான் இருந்தேன்.
ஆமா.
அதான் உண்மை. இவ்வளவுதான் அறிவு தெரிஞ்சும் பண்ணாம இருந்தேன். ஆனா இன்னைக்கு வந்து இவ்வளவு நம்ம தெரிஞ்சு தெரிஞ்சு ஏன் பண்ணாம இருக்கணும்ன்றதை தாண்டி நிறைய புரிஞ்சுது ஐயா. நான் இப்ப கிராமத்து சைட்ல இருக்கேங்க இல்லைங்கய்யா, இங்க மக்கள்லாம் இன்னும் பாத்தீங்கன்னா, நான் அன்னைக்கு கூட நம்ம இன்றைய நம்ம அவர் அந்த ஐயாக்கு போன் போட்டேன் போட்டு ஐயா இந்த மாதிரி ஆடை கொண்டு போய் வெட்டுறாங்க, நேர்ந்து விட்டுட்டு வீட்டுல வளர்க்குறாங்க, மாசம் கொண்டு போய் வெட்டுறாங்க, ஒண்ணுமே பண்ண முடியல, பார்க்கவே பாவமா இருக்கு.
ஆமா.
இத்தனைக்கும் நம்ம வீட்டு பின்னாடி அதுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கும் சாப்பாடு கொண்டு போறாங்க, சாப்பாடு கொண்டு போய் கொல்ல போறாங்கன்னு நினைக்கும் போது கஷ்டமா இருக்கு. இன்னும் இங்க மக்களுங்கய்யா பாலாபிஷேகம் எல்லாம் சாமி நான் வேண்டியிருக்கேன், எனக்கு ஏதோ நடக்கும் போது வேண்டுறாங்க, கரெக்ட் தான். ஆனா இந்த உயிர்களுக்கு சாப்பாடு போடுறது எனக்கும் சில இது நான் வேண்டது நடக்குதுங்கய்யா, இது உண்மைங்கய்யா.
சரி சரி சரி, அது கட்டாயம் செய்யும்
அந்த உயிர்கள் எனக்கு செய்யுதுங்க. ஆமாங்க, நீங்க சொல்லி ஆமா செய்யுதுங்க, நல்லாவே செய்யுது.
ஐயா. நீங்க ஒரு விஷயம் பண்ணுங்க, உயிர் உயிர்னு சொன்னீங்க பாத்தீங்களா, இந்த வார்த்தையை உச்சரிக்கணும் எல்லாரும். நீங்க வாயை திறந்து நீங்க உயிருன்னு சொல்லும் போது தான் நம்ம உயிருன்றது நம்மளுக்குள்ள வெளிப்படும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரிங்க.
ஏன்னா இங்க ஆண் நீங்க எல்லாரும் வந்து மனதோட தையப்பதான் நம்ம எல்லாரும் வாழ்ந்துருக்கிறோம் நீங்க. ஆனா நீங்க உயிருன்ற வார்த்தையை உச்சரிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா மனதோட தன்மை குறைஞ்சி உயிரோட தன்மை மேலோங்கும் போது அந்த உயிர் வந்து அறிவோட சம்பந்தப்பட்டது.
ஆமா ஆமா ஆமாங்க. சரிங்க
அப்போ நம்மளோட சிந்தனையும் நம்ம செயல்பாடும் கொஞ்சம் சிறப்பா இருக்கிறதுக்கு பெரிய வாய்ப்பா இருக்கும்.
சரிங்க,
ரெண்டாவது நம்ம கருணையா இருக்கிறதுக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பா இருக்கும். அதனாலதான் எல்லாரும் உயிர் ஆன்மான்றது எப்பவுமே சிந்தனை வச்சுன்னு இருக்கணும்.
கண்டிப்பா.
ரெண்டாவது பூர்வ மத்திய கவனம்.
ஆமா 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 ஆமா,
ஏன்னா உயிருன்றது அங்கதான் இருக்குது. அது நம்ம அந்த கவனம் நம்ம கிட்ட இருக்கும்போது பெரிய மாற்றம் நிகழும். ஏன்னா நம்ம இயற்கையா நம்ம கிட்ட அதை பெற முடியாதுன்றதான் உண்மை.
சரிங்க.
இப்ப நீ உயிர் உயிர் சொன்னீங்க பத்தி ஒரு வார்த்தை சொல்லும் போது எனக்குள்ள பெரிய மகிழ்ச்சியா இருந்தது.
ஆமாங்க,
ஏன்னா இந்த வார்த்தையை ஒரு ஆன்மா உச்சரிக்கும்னா இது அதுவா மாறத்துக்கு வாய்ப்புகள் அதிகம்ன்றதான் உண்மை.
சரிங்க. ஆ சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
இதே போல எல்லாரும் சிந்திக்கணும், எல்லாரும் இதை நினைக்கணும்.
ஆமாங்க, நான் என்ன வேணாலும் நினைச்சுக்கோங்கய்யா, நான் கொஞ்சம் இறங்கி கூட சொல்றேன்னு நினைக்காதீங்க.
உண்மை அதான். ம்
இப்பெல்லாம் நான் வந்து நம்ம என்ன போறோம் சம்பாதிக்கிற வேற, இவங்களெல்லாம் விட்டுறக்கூடாது, இவங்க டச் எல்லாம் விட்டுட்டோம்னா இந்த பிறவி பயன் நீந்துவா நீந்த வள்ளுவரோட குரல் மாதிரி நினைச்சேன்.
ம்
அது வந்து உண்மை.
ஆமா.
ரெண்டாவதுங்க, அந்த ஒழுக்கம் கருணை அதுக்குள்ள வித்தியாசத்தை நீ கருணையா இரு தம்பி, ஒழுக்கம் வந்துரு எங்க போக போகுது அப்படின்னு சொன்னீங்க பாத்தீங்களா.
ம்.
அது ரெண்டாவது, நீ மனைவி கிட்ட இச்சையாதான் இருந்து ஆகணும், அதை ஏன் போட்டு நீ அப்படி இப்படி நினைக்கிற, அது நீ அதுதான் நீ, அது அவ்வளவுதான்.
ஆமா. ம். ம்.
மத்தபடி நீ கருணையா இரு, எல்லாமே மாறிடும்ட்டீங்க, ஒரே முடிஞ்சு போச்சு.
உண்மை.
இதெல்லாம் பல கேள்விகள் இல்லையா மனசுக்குள்ள.
ஆமா, எல்லாருக்கும் இருக்கிற கேள்விதான்.
ஐயா நான் இறங்கி ஓப்பனா சொல்றேன். இப்ப நம்ம மனைவி நான் நைன்டி சிக்ஸ் வைக்கணும்னா அந்த மைண்ட் மாறுது, ஓகே. நான் அப்பெல்லாம் அதெல்லாம் பல கேள்விகள் இருந்தது. இன்னைக்கு எனக்கு எல்லாமே உடைச்சு விட்டுட்டீங்க, என் மைண்ட் ஃப்ரீயா இருக்குதுங்க உண்மையிலே. நான் சொல்ல போனோம்னா நீங்க
நல்லது.
நல்லது.
என்னமோ பண்ணுடா சீனு, நீ கருணையாயிரு, மத்தவன் ஒழுக்கெல்லாம் தன்னால மாறி வந்துரும் நீங்க சொல்லிட்டீங்க. நான் ஒழுக்கத்துக்கு அடுத்ததான் கருணை நான் நினைச்சிட்டு இருந்தேன்.
உண்மைதான்
இல்லை, நீ கருணையா இரு, ஒழுக்கம் எங்க ஓடிட்டு போகுது வந்துரும்ட்டீங்க நீங்க.
உண்மைதான்.
எனக்கு இன்னைக்கு ரொம்ப தெளிவுங்கய்யா சொல்லணும்னா.
ம் சரி சரி சரி, நல்லது நல்லது நல்லது.
ஆமா ஆமாங்க, ஆமா கருணையை எடுத்துக்கிட்டங்கய்யா.
நன்றி.
அதுலயுமே நான் கருணைக்கும் தயவுக்கும் வேற வேறுபாடும் நான் நினைச்சேன். அதுக்குமே நீங்க நல்ல ஒரு எக்ஸ்பிளைனா நெல்லை வச்சு நீங்க சொல்லிட்டீங்க. எனக்கு புரிஞ்சு இனிமேல் நான் வந்து என்னுடைய வாழ்க்கையில நான் செயல்படுத்தணும், பயிற்சியை பண்ணணும், அவ்வளவுதான். எனக்கு புரிஞ்சு போச்சு ஐயா.
பயிற்சின்றது கருணையா இருக்கணும், அதுதான் பயிற்சி.
எவ்வளவோ சாஸ்திரங்கள், புக்குகள், எவ்வளவோ பயிற்சிகள், புக்கு எல்லாம் படிச்சிட்டு இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும்.
ஆமா,
யூடியூப்லயே சில பேரு ஆன்மீகத்துல அது தெரியாதா, இந்த வீடு எது என்ன என்னமோ சிம்பிள், அவ்வளவுதான், இதை எடுத்து நம்ம வாழ்க்கைய பார்க்கலான்றது நீங்க சிம்பிளா முடிச்சிட்டீங்க. ஆனா இதை கடைபிடிக்கணுங்கய்யா.
இதாங்க உண்மை. ஆமா,
ஆனா இன்னொன்னு புரிஞ்சுக்கிட்டேங்கய்யா நீங்க சொல்றத, உயிர்களுக்கு செய்ய செய்ய நம்மளை எங்கேயோ இருந்தா கொஞ்சம் நல்லவங்க கூட சேர்த்து கொண்டு இருந்ததுங்க. அதை நான் புரிஞ்சுக்கிட்டேங்கய்யா. ஆமாங்க, ஆமா ஆமா ஆமா, நல்லவங்க பக்கத்துல கொண்டு போயிட்டு.
உண்மையா உண்மை. நல்லது நல்லது நல்லது
ஆமாங்க, ஆமா ஆமா, தூக்கிட்டு கூட்டு வந்துட்டு நீ எந்த மூளை இல்லைன்னு செய், ஆனா அது யார் யாரோட உனக்கு தொடர்புபடுத்தி என்ன உனக்கு சேர்க்கணுமோ சேர்த்துருங்க.
நல்லது நல்லது. ஆமா,
ஆமாங்க, நீ சம்பாதி, நீ பொருள் சேரு, நகை சேரு, நீ என்ன வேணா உன் ஆசையா இருக்கட்டும்.
கட்டாயம். சரி.
ஆனா டெய்லி நம்ம உயிரை நினைச்சு உயிர்களுக்கு செய்ய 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 அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். நீங்க எல்லாம் உயிர்களுக்கு செஞ்சு அந்த வீடியோவை பார்த்து பார்த்து இறக்கப்பட்டு பட்டு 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 எனக்கு இங்கே செய்வோம்பா, நம்ம ஊர்ல நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நீ செய்டா போடா அப்படின்னு தான் நீங்க சொன்னீங்க.
ஆமா
நீங்க எங்க அங்க எங்க நாளைக்கு உங்க கண்ணுக்கு பட்டது உங்க ஊர்ல நீங்க செய்யுங்க, அதை அப்புறம் பாத்துக்கலான்ட்டீங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் என் பைக்ல இன்னைக்கு வரைக்கும் பிஸ்கெட்டோ ஏதோ ஒண்ணு இருக்குங்க, காரா புந்தியோ பிஸ்கெட்டோ காரசேவோ ஏதாவது ஒண்ணு என் வண்டியில இருக்குங்க. ஆமா, போற வழியில ஒரு மைனாக்கு போடுவேன்.
இந்த மரணம் இல்லாத மரணம் இல்லாத பெருவாழ்வு கருணையா இருக்கிறதா மரணம் இல்லாத பெருவாழ்வு வாழ்றது, வேற ஒண்ணும் இல்லையா எங்க.
ஆமாங்கய்யா. ஆஹ் அதனுடைய அர்த்தம் இன்னைக்கு எனக்கு புரிஞ்சது.
ஆமா, அதான்.
நானும் நினைச்சேன், அப்ப எல்லாம் யாருமே இந்த காலத்துல இன்னும் வள்ளலார் மாதிரி ஒளி ஆகலையே, அப்ப அதுவும் நினைச்சேங்கய்யா. நீங்க எனக்கு இன்னைக்கு அதுக்கும் பதில் சொல்லிட்டீங்க.
ம்
ஐயா நீங்க இப்படியே வாழ்ந்துட வேண்டியதானே, மரணமில்லா பெருவாழ்வு. இப்ப நீ கருணையா இருந்துட்டா முடிஞ்சு போச்சு, இன்னும் ஏன்னு அதைத்தான் அடையணும்னு வள்ளலார் சொன்னாரான்னு அந்த ஒரு கேள்வி கேட்டீங்க பாத்தீங்களா?
ஆமா.
அது எனக்கு பலான்னு அரைஞ்ச மாதிரி இருந்தது. ஐயா இந்த வள்ளலார வேண்டவங்க எல்லாருமே, ஐயா வள்ளலார வேண்ட எல்லாருமே நீங்க இன்னைக்கு சொன்ன மாதிரி ஆஹ் அது ஒளிதமா ஆனாதான் நம்ம அப்படின்னு நினைச்சாங்க.
இந்த கேள்வி எல்லார்கிட்டயும் இருக்குதுயா, நிறைய பேர்கிட்ட இது இருக்குது. ஆமா
ஆனா நீங்க இன்னைக்கு வள்ளலார் அப்படி சொன்னாரான்னு கேட்டீங்க பாத்தீங்களா புத்தகத்துல, எனக்கு அப்பதான் ஒரு டப்புன்னு ஒரு அடி அடிச்ச மாதிரி. அப்போ கருணை தான், தயவு கருணை தான் ஏன் கடைசி சொல்லியிருக்காரு.
ஆமா,
இப்ப எதுக்கே நீங்க வேற ஏதோ நினைக்கிறீங்கன்னு சொன்னீங்கல்ல ஐயா, பெரிய ஒரு அந்த ஞானத்தோட கேள்வி எனக்கு இன்னைக்கு புலப்பட்டதுங்க.
அதுதான் ஏன் மரணம் இல்லாத பெருவாழ்வு, வேற ஒண்ணும் இல்லையா. இருக்க அன்பு கருணை உனக்குள்ள. ஆமா, நல்லது நல்லது. நன்றி ஐயா, நன்றி நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
நான் இதை கூட ரெக்கார்ட் போட்டு வச்சிருக்கேன்.
ஆமாங்க, ஆமா, இந்த உணர்வு ஐயா எனக்குமே நீங்க என்ன வேணா நினைச்சுக்கோ, கொஞ்ச நேரம் முன்னாடி ஐயாட்ட நீ இவ்வளவு பேசுன, இது இந்த மைண்ட் இன்னும் பத்து நாள் போனா இதை மறந்துருமே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அப்பவும் என்ன தெரியுமா நினைச்சேன், ரைட்டு இன்னைக்கு ஐயாட்ட பேசுறத மறந்தாலும் பரவாயில்ல சீனு, உயிர்களுக்கு செய்யறத விட்டுறாத அப்படிங்கறத மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க.
அதுதான் மெயின் ஐயா. இங்க ஐயான்னு சொன்னீங்களா, அந்த ஐயான்ற வார்த்தை அந்த உயிர் தான். அந்த உயிர் மேல இவங்களுக்கு என்ன நேரம் கவனம் இருக்குதோ அதுவே என் மேல இருக்கிற கவனம் மாதிரி.
ஆஹ்
இதுதான் உண்மை. ஏன்னா இங்க நான்றது உயிர்ன்றது வெவ்வேறு கிடையாதுங்க, நீங்களும் வெவ்வேறு கிடையாது.
கண்டிப்பா.
எல்லாரும் சேர்ந்து ஒரே பொருள், நம்ம எல்லாரும் சேர்ந்து உயிர் தான்.
ஆமாங்க,
அந்த உயிர் மேல நமக்குள்ள கவனம் இருக்கிற வரைக்கும் நீங்க இறைவனை விட்டு விலக மாட்டீங்க.
ஆமா ஆமா,
இறைவனா நீ மாறுன்றது உண்மை. இதுதான் மரணம் இல்லாத பெருவாழ்வுன்றதான் உண்மை. இது தெரியும் எல்லாருக்கும்.
கண்டிப்பா.
இது தெரிஞ்சா நம்ம இந்த வாழ்க்கையை ரொம்ப எளிதா, ஈஸியா, சந்தோஷமா, நிம்மதியா வாழலாம். கருணையா. அந்த கருணை நம்ம கிட்ட வந்தா நீங்க மரணம்ன்றது அதெல்லாம் கடந்தே போகலான்றதுதான் உண்மை.
கருணையா, ஆமாங்க, ஆமா
இது இந்த செயலை செஞ்சு எனக்கு ஏற்பட்ட அனுபவம். அதனால தான் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்றேன்.
ஆமாங்க. இல்லைங்கய்யா, நான் எனக்குள்ள இது எல்லா கேள்விக்கும் இன்னைக்கு பதில் கிடைச்சப்போ இப்ப கூட நினைச்சேன் நீங்க ரெக்கார்ட் போட இது இன்னைக்கு கூட ஐயா நிறைய பேசினாரு. இத வந்து ஐயா சொன்ன கருத்து நான் மறந்துடுவேனே இன்னும் பத்து நாள் கழிச்சு அப்படின்னு நினைச்சேன். அப்ப எனக்குள்ள திரும்ப பதில் வருது, நீ சரி நீ ஐயா பேசிட்ட நீ மறந்து கூட போ, இந்த உயிருக்கு கருணை செய்யறது கருணையை மறந்துடாத. அவர் கடைசியா சொன்ன கருணை தானே, அதை மறந்துடாத, திரும்ப உன் கூட வந்துரும் அப்படின்ற மாதிரி.
ஆமா, அதுதான் மூலம்.
ஆமா, எனக்கு அது புரிஞ்சுது திரும்ப.
அதுதான் மூலம், வேற ஒன்றும் கிடையாது.
ஆமா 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 ஆமா
இங்க நாமன்ற ஒரு பொருள் கிடையாது, கருணைன்றதா பொருள். அந்த பொருள் தான் நாமம்.
ஆமா, கண்டிப்பா.
கருணை தான் நாமன்றதை புரிஞ்சுட்டா முடிஞ்சிச்சு வேலை, வேற ஒண்ணும் கிடையாது.
ஆமா ஆமா, கண்டிப்பாங்க. அறிவு ஆஹ் ஆமாங்க, அறிவு நிலை தெரிந்தவருக்கு உயிரிழக்கமே கடவுள் வழிபாடுன்றத வந்து நீங்க இன்னைக்கு சொல்லும் போது எனக்கு பட்டமாயிட்டு.
உயிரிழக்கமே கடவுள் வழிபாடு. ஆமா, இதுதான் உண்மை. இதுதான் புரியல யாருக்குமே.
ஆமா ஆமா ஆமா
அவர் சொன்ன வார்த்தைக்குள்ள இது எல்லாமே அடக்கம். நான் சொன்னதெல்லாம் அதுக்குள்ளதான் அடக்கம். இதுல இருந்து வெளியே வர வார்த்தை கிடையாது.
ஆமா ஆமா,
அது உள்ள இருக்கிற வார்த்தை தான் எடுத்து சொல்லிக்கிறேன், வேற ஒண்ணுமே கிடையாது. அது இயற்கையா இறைவனே கொடுத்துருக்கிறான்.
கண்டிப்பா கண்டிப்பா
அது வள்ளலாரே அந்த கருணை செய்ய கொடுத்துருக்காரு. அதை செஞ்சதுனால ஏற்பட்ட அனுபவத்தை தான் எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும். இப்படி எல்லாருக்கும் தெரிஞ்சா ஈஸியா சந்தோஷமா வாழலாம்ல. ஏ நான் கருணையா இருக்கிறேன், பிற உயிர் மேல அன்பா இருக்கிறேன், பிற உயிரை கொண்டு நான் சாப்பிடல, நான் பிற உயிர் மேல அன்பா இருக்கிறேன், இதுவே நான் மரணம் இல்லாத பிற வாழ்க்கை சமம்னு நினைச்சிட்டீங்கன்னா இந்த வாழ்க்கை சந்தோஷமா நிம்மதியா வாழலாம், ரொம்ப பீஸ்ஃபுல்லா.
கண்டிப்பாங்க. ஆமா, அதே போல நீங்க சொன்ன அந்த பாவனையே இன்னைக்கு அவங்க அபுதாபில இருந்து பேசணுங்க.
ஆமா,
ஐயா ஐயா சொல்லியிருக்காரு, எனக்கு பாவனை பண்ணுங்க உயிர்கள்.
ராமகிருஷ்ண ஐயாவா? ஆமா.
ஆமா, பாவனை பத்தி சொன்னாங்க. நீங்க கொஞ்ச நேரம் அந்த சாப்பிடறத பாருங்க, அது எவ்வளவு கஷ்டப்படுது, சில பேர் வெளியே வரும்போது இந்த கஷ்டப்படுறத நினைங்க, நீங்க அவங்களுக்காக நீங்க வேண்டிக்கோங்க. அந்த உள்ள அப்ப அது அந்த உயிர் எவ்வளவு கஷ்டப்படுறன்றது உணருங்கன்னாங்க. அந்த பாவனைகள் பத்தி சொன்னாங்க. நானும் நிறைய அவங்க சொல்றதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேங்க.
சரி, நல்லது நல்லது நல்லது.
ஆமாங்க.
நன்றி நன்றி நன்றி.